தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு பத்து நாளாக போராடிட்டு வராங்க, எங்களுடைய வேலையை தனியார் மயமாக்குதல் கூடாது என்பதற்கு. ஏன்னா கொரோனா கொரோனா காலத்துலேயும் சரி, வரதா புயல் காலத்துலேயும் சரி, அவங்க நோய் நொடி பட்டு கூட இந்த இந்தியாவும் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவும் சுத்தமாக வைத்து வைத்திருப்பவர்கள் அவங்க மட்டும்தான். அதோட வேலையை அவங்களுக்கு நிரந்தர பணி தரலன்னா எதற்குங்க இந்த அரசாங்கம்? புரியல எனக்கு. அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் சரி எல்லாருக்குமே தெரியும் அந்த வேலை எப்படி இருக்குன்ட்டு. அவங்களோட கோரிக்கை அவங்க வைக்கிறாங்க. இதே முதலமைச்சர் தான் அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ண தெரிஞ்ச முதலமைச்சருக்கு அவங்களோட கோரிக்கை நிறைவேற்ற தெரியாதா? ஏங்க, மகளிருக்காக உரிமை தொகை கொடுத்தீங்க, மகளிர் பயணம் இலவச பயணம்லாம் விட்டீங்க, சரி ஓகே. ஒரு மகளிர் இறங்கி எவ்வளோ பேர் போராடுறாங்க, அந்த கோரிக்கை உங்களால் நிறைவேற்ற முடியாதா? ஏன் தனியார் மயமாக்குதல் வேண்டும்? எதுக்கு?